அனைவருக்கும் இனிய தமிழ் வணக்கங்கள். 25.3.2025 அன்று தமிழ்நாடு அரசின் கீழ் செயல்பட்டு வரும் தமிழ் வளர்ச்சித்துறையின் செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகரமுதலி திட்ட இயக்கத்தின் சார்பில் நடைபெற்ற தூய தமிழ் பற்றாளர் விருது வழங்கும் விழாவில் திண்டுக்கல் மாவட்டத்தை சார்ந்த ஷாஜஹான் ஆகிய நான் தேர்வு பெற்று விருது வழங்கப்பட்டுள்ளது. இதற்கு முதல் காரணமாக எனது பாரதி புனைபெயரிட்டு அரங்கேற்றிய மேடை என்னவென்றால், 12.9.2021 அன்று பாரதி நூற்றாண்டு விழாவில் பாரதியாக வலம் வந்த விழா என்னவென்றால், தமிழ் அரசின் அருங்காட்சியகம் திருநெல்வேலி மற்றும் பொதிகை தமிழ்ச் சங்கத்தின் நூற்றாண்டு பாரதி மேடை என்பதை இவ்விடத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். இதற்கு காரணமான அமைந்த தலைவர் பேரா ஐயா அவர்களுக்கு எனது நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்வது திண்டுக்கல்லிருந்து ஷாஜகான். நன்றி.